மதுரையில் thiruparankundram மலை விவகாரத்தை தமிழக அரசு சாதாரணமாக எதிர்கொள்ள அது அடுத்தடுத்து பெரும் தாக்கத்தை உண்டாக்கியது. குறிப்பாக thiruparankundram மலையில் ஆடு பலியிடக்கூடாது, இது தவறான நடைமுறை என இந்துக்கள் போராட ஆர்ப்பாட்டம் நடத்த இந்து முன்னணி தமிழக அரசிடம் அனுமதி கேட்டு அதனை மறுத்தது. பிறகு நீதிமன்றம் செல்ல பெரும் மாற்றமே நடந்தது. இன்று வரை மதுரையில் கந்தன் மாநாட்டிற்கு கூடிய கூட்டம் போல் இதுவரை எந்த அமைப்பிற்கும் கூட்டம் கூடியது இல்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் நீதிமன்றத்தில் தமிழக அரசு கொடுத்திருக்கும் பதில் முருக பக்தர்களை கொந்தளிக்கச் செய்திருக்கிறது. thiruparankundram மலையில் ஆடு பலியிடக்கூடாது, இது தவறான செயல் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அதில் thiruparankundram மலையின் உரிமையாளர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் நிர்வாகம், மலை மீதுள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்கா, அதன் முன்புறமுள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, அங்கிருந்து தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் தவிர மலையில் உள்ள பிற பகுதிகள் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானவை என ஆங்கிலேயர் ஆட்சியின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சிலர் மலை மீது ஆடு மாடு கோழி பலியிட மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுபோல் வெவ்வேறு நிவாரணம் கோரி சில மனுக்கள் தாக்கலாகின. நீதிபதிகள் ஜே நிஷாபானு, எஸ் ஸ்ரீமதி அமர்வு இதனை விசாரித்தது. ஜூன் 24 நீதிபதி ஜே நிஷாபானு அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தார். நீதிபதி எஸ் ஸ்ரீமதி மாறுபட்ட உத்தரவு பிறப்பித்தார். மூன்றாவது நீதிபதி விஜயகுமாரின் விசாரணைக்கு இது மாற்றப்பட்டது. அவர் இதனை விசாரித்தார். நீதிபதி சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு ஆதாரம் உள்ளதா? ஆடு கோழி பலியிடும் நடைமுறை ஏற்கனவே இருந்ததா என கேட்க அதற்கு தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் வீரகதிரவன், ரவீந்திரன் பதில் தாக்கல் செய்ததாவது: ஜாதி, மதம், உணவு அடிப்படையில் பாகுபாடு கூடாது. சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு ஆவணங்கள் உள்ளன. அங்கு ஆடு கோழி பலியிடும் நடைமுறை ஏற்கனவே உள்ளது என வாதிட்டனர். அழகர் கோவில் 18ஆம் படி கருப்பசுவாமி கோவிலில் ஆடு கோழி பலியிடப்படுகிறது. ஒருவரின் மத உரிமையில் மற்றொருவர் தலையிட முடியாது. இவ்வாறு கூறி ஆவணங்களை தாக்கல் செய்தனர். விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார். இந்த சூழலில்தான் மதுரையில் அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிராக பல்வேறு விமர்சனம் முருக பக்தர்கள் மூலம் உண்டாகியிருக்கிறது. கருப்பர் கோவில், ஐயனார் கோவில் போன்றவற்றில் ஆடு பலியிடுவது வழக்கம். இது இந்துக்களின் நடைமுறை. ஆனால் எந்த முருகர் மலை கோவிலில் பலியிடப்படுகிறது? thiruparankundram மலை என்பது முருக பக்தர்களின் புனிதமான இடம். யாரும் அசைவம் சாப்பிட்டுவிட்டு கூட மலையேறுவது கிடையாது. அப்படி இருக்க அரசு வரலாற்று சம்பவங்களை ஆராயாமல் பதில் கொடுத்திருப்பது மதுரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய பின் விளைவுகளை உண்டாக்கும் என தெரிவித்து வருகின்றனர். மொத்தத்தில் முருகர் பக்கம் இருக்கும் உண்மை வெற்றி பெறும். அதே நேரத்தில் அரசு பக்தர்கள் பக்கம் நிற்காமல் தவறு செய்தால் அதற்கான பலனை ஸ்டாலின் அனுபவிப்பார் என பலரும் வேதனை தெரிவிக்கின்றனர்.